வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற அமைச்சர் உதயநிதி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கரூரில் காங்கிரஸ் வேட்பாளரான ஜோதிமணி ஆதரித்து அமைச்சர் உதயநிதி பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டம் கூட்டமாக பெண்கள் கலைந்து சென்ற வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? 1100 இருக்கு.
இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் அமைச்சர் உதயநிதியை கேலி செய்தும் கிண்டலடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக வெயிலின் தாக்கத்தை விட அமைச்சர் உதயநிதியின் பேச்சு ரொம்ப எரிச்சல் கிளப்புவதால் மக்கள் பாதியில் கிளம்பிவிட்டதாகவும், சசிகலா காலில் விழுந்த எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படத்தை காண்பித்து சசிகலா காலை பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி மண்டி போட்டு விடுவார் என ஆபாசமாக பேசிய அமைச்சர் உதயநிதிக்கு இந்த அசிங்கம் தேவைதான் என்றும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் கடந்த 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் நீட் தேர்வு ரத்து, நகைக்கடன் ரத்து என எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றாதால் தேர்தல் பிரச்சாரங்களில் என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைச்சர் உதயநிதி பிரதமர் மோடி 29 பைசா என்றும் எடப்பாடி பழனிசாமி தவிழ்ந்த பாடி என்றும் அருவருக்கத்தக்க வகையில் பேசி வருவதாகவும், பணம் கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்கவில்லை என்றால் அமைச்சர் உதயநிதி பேச்சை திமுக தொண்டர்களை கேட்க மாட்டார்கள் என எதிர்த்தரப்புகள் கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.